உதயநிதி ஸ்டாலின் அவர்களை ஒரு சினிமா ப்ரொடியூசராக இருந்து நடிகராக கொண்டு வந்து அவரை வந்து எம்எல்ஏவாக்கி மந்திரியாக்கி துணை முதலமைச்சர் ஆக்குனது வெறும் இந்த அஞ்சு வருஷத்துக்குள்ளார நீங்க இதை செய்றீங்க. வேற யாருக்குமே இவ்வளவு வந்து துரித வளர்ச்சி இல்லை.
ஆமா, நிச்சயமா ஆகவும் முடியாது சார், யாராலையும்
அப்போ ஆக்கவும் முடியாது. இது எதனாலன்னு கேட்டீங்கன்னாக்கா, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொல்ற மாதிரி என் தாத்தா யாரு தெரியுமா, என் அப்பா யாரு தெரியுமாங்கிறனால வந்தது. அப்போ இவங்க சனாதனத்தை எதிர்க்கிறதுக்கு இவங்களுக்கு ஏதாவது தார்மீக உரிமை இருக்கா?
இல்ல.
இப்ப இது குலத்தொழில் இல்லையா? தாத்தா சிஎம், அப்பா சிஎம், பையன் வந்து டெபுட்டி சிஎம், அடுத்த சிஎம், இது குலத்தொழில் இல்லையா? அப்ப இந்த குலத்தொழிலை எதிர்க்க வேண்டாமா? கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கெல்லாம் இந்த சனாதனம், திமுகவினுடைய சனாதனம் பூராமே வந்து கூட்டணி கட்சிகளுக்கு, அந்த கூட்டணி கட்சிகளுக்கு தெரியலையா? இந்த மாதிரி நீங்க துரிதமா இப்படி வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களை அவருடைய கெப்பாசிட்டி பில்டப் பண்ணாம அவருக்கு நீங்க பொசிஷன் கொடுக்கும்போது என்ன ஆகும்னா, அந்த பொசிஷனுக்கு உண்டான பர்ஃபார்மன்ஸ் அவரால் கொடுக்க முடியாம போயிடும். இதே வந்து திமுகவுக்கு படு பாதாளமா முடியும். இன்னும் அந்த ஆன்டி இன்கம்பன்சி வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குதுன்னு நம்மளால பார்க்க முடியுது. அதையெல்லாம் சமாளிக்கிறதுக்கு தான் இப்போ வந்து ஓரணியில் தமிழ்நாடுன்னு சொல்லிட்டு நான் அவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு எல்லாத்துக்கும் ஆயிரம் ரூபா கொடுக்குறோம், வாங்க வாங்க அப்ளை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இப்பயும் அவங்களுக்கு ஒரே நம்பிக்கை என்னன்னா ஆயிரம் ரூபாய் கொடுத்தா ஓட்டு போட்டுருவாங்கிறது. இது வந்து எடுபடாது. எங்க சீட்டு அதிகமாக கிடைக்கும் அப்படிங்கிற ஒரே பிரதான எண்ணம் தான். அப்போ இதுக்கு காங்கிரஸ் வந்து திமுகவை விட்டு வெளியே போயிட்டா திமுகவுடைய தோல்வி ஊர்ஜிதப்படுத்தி போயிடும். ரஜினி ஒரு படத்தில் சொல்ற மாதிரி என் வழி தனி வழி அப்படின்பாரு. அந்த மாதிரி சீமானுடைய ட்ராக்கு தனி ட்ராக் அது. நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய பெயர் நந்தகுமார், அரசியல் விமர்சகர். எந்த ஒரு கட்சி சார்பு இல்லாமையும் என்னுடைய அரசியல் விமர்சனங்களை வச்சுட்டு வந்துட்டு இருக்கேன். என்னுடைய நேர்காணல்கள் கலங்கரை யூடியூப் சேனலில் தொடர்ந்து வந்துட்டுருக்கு. நம்மளுடைய அரசியல் விமர்சனங்களை உங்களை வந்து அடையிறதுக்கு கலங்கரை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.
கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். கலங்கரை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் நந்தகுமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் மகா.
சார், இப்போ வந்து அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கு சார். அப்படி நெருங்கிட்டு இருக்கும் போது அதாவது வாழ்வா சாவா என்ற போராட்டத்தில் எந்த கட்சி இருக்கிறது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு சார். திமுகவினுடைய பலம் எப்படி இருக்கு, அதிமுகவினுடைய பலம் எப்படி இருக்கு, நாம் தமிழர் கட்சியினுடைய பலம் இருக்கு, புதிதாக வந்த விஜயினுடைய பலம் எப்படி இருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு அலசலாக்க பார்க்கலாம் தோணுது.
இல்லை, எனக்கு வந்து ஒரு வாழ்வா சாவாங்கிற அளவுக்கு இல்லை. என்ன காரணம்னா, தேர்தலை பொறுத்த வரைக்கும் வெற்றி தோல்வி தான். அப்போ வாழ்வா சாவாங்கிறது டூ ஆர் டை. இன்னைக்கு வந்து திமுக இன்னைக்கு ஆட்சியில் இருக்காங்கன்னா அவங்க வந்து பத்து வருஷம் போன தடவை எதிர்கட்சியாக இருந்தாங்க. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா எதிர்கட்சியாக கூட இல்லாத அளவுக்குலாம் போனாங்க. அந்த அளவுக்கு வந்து படுதோல்வியை சந்திச்சாங்க. திருப்பி இன்னைக்கு ஆட்சிக்கு வந்திருக்காங்க. அந்த மாதிரிலாம் இருக்கும்போது இதில் வந்து வாழ்வா சாவாங்கிறதெல்லாம் இல்லை. மேபி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் யார் வெற்றி பெறுவாங்க, யார் வந்து முன்னுக்கு வருவாங்க பின்னுக்கு வருவாங்கன்னு அப்படி வேணால் நம்ம வந்து ஒரு கலந்து ஆலோசிக்கலாமே ஒழிய, இந்த வாழ்வா சாவாங்கும் போது இனிமேல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் கட்சிகள் காணா போயிருங்கிற அளவுக்குலாம் யாரும் இருக்க மாட்டாங்க. எல்லா கட்சிக்குமே அவங்கவுங்க தவறு செய்கிறத அவங்கவுங்க திருத்திக்க முயற்சி பண்ணுவாங்க, அதெல்லாம் வரும்.
இல்ல சார், இப்போ திமுகக்கு அடுத்த தலைமைன்னு ஒண்ணு கேள்விக்குறியா இருக்குல்ல சார். ஆகவே இந்த தேர்தல் அவங்க தோல்வி அடைஞ்சா அடுத்த தேர்தல் அவங்களுக்கு வாய்ப்பே இதோட கிடையாதுன்ற நிலைமைக்கு தானே சார் இருக்கு. அதனால தானே இந்த கேள்வி.
இல்லை, அந்த ஆங்கிளில் நீங்கள் சொல்லும் போது இன்னைக்கு திமுகவில் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை ஒரு சினிமா ப்ரொடியூசராக இருந்து நடிகராக கொண்டு வந்து அவரை வந்து எம்எல்ஏவாக்கி மந்திரியாக்கி துணை முதலமைச்சர் ஆக்கினது வெறும் இந்த அஞ்சு வருஷத்துக்குள்ளார நீங்கள் இதை செய்கிறீங்க. வேற யாருக்குமே இவ்வளோ வந்து துரித வளர்ச்சி இல்லை.
ஆமா, நிச்சயமா ஆகவும் முடியாது சார், யாராலையும்.
அப்போ ஆக்கவும் முடியாது. இது எதனாலன்னு கேட்டீங்கன்னாக்கா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொல்ற மாதிரி என் தாத்தா யாரு தெரியுமா, என் அப்பா யாரு தெரியுமாங்கிறனால வந்தது. அப்போ இவங்க சனாதனத்தை எதிர்க்கிறதுக்கு இவங்களுக்கு ஏதாவது தார்மீக உரிமை இருக்கா?
இல்ல,
இது சனாதன எதிர்ப்புங்கிறது என்ன, ஒருத்தன் பிறப்பால ஒருத்தனுக்கு அனுகூலம் கிடைக்கிறது தவறுங்கிறது தானே சனாதனம், அதைத்தானே எதிர்க்கிறோன்றீங்க. அப்ப இன்னைக்கு மேடைதோறும் உதயநிதி ஸ்டாலின் ஏறி ஏறி என் தாத்தா யாரு தெரியுமா, என் அப்பா யாரு தெரியுமா அப்படின்னாக்கா இன்னைக்கு முதல்வர் அவர்களே படிக்கிறாருல்ல, நான் யார் தெரியுமா, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். அப்ப நீங்களும் இன்னைக்கு வரைக்கும் அதை சொல்றீங்கன்னா அப்போ உங்களுடைய பிறப்பின் அடிப்படையில தானே உங்களுக்கு இந்த அனுகூலம் கிடைச்சிருக்கு. சனாதனத்தை எதிர்க்கிறதுக்கு எந்த தார்மீக உரிமையாவது இருக்கா? ரைட்டு. குலத்தொழிலை எதிர்க்கிறீங்களா இல்லையா? நீங்க நான் உட்பட எல்லாருமே எதிர்க்கிறோம்.
எதிர்க்கிறாங்க,
ஆனா நீங்க எதிர்க்கிறதுக்கு என்ன தார்மீக உரிமை இருக்கு? இப்ப இது குலத்தொழில் இல்லையா? தாத்தா சிஎம், அப்பா சிஎம், பையன் வந்து டெபுட்டி சிஎம், அடுத்த சிஎம், இது குலத்தொழில் இல்லையா? அப்ப இந்த குலத்தொழிலை எதிர்க்க வேண்டாமா? கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கெல்லாம் இந்த சனாதனம், திமுகவுடைய சனாதனம் பூராமே வந்து கூட்டணி கட்சிகளுக்கு, அந்த கூட்டணி கட்சிகளுக்கு தெரியலையா? திமுக இருக்கக்கூடிய இந்த குலத்தொழிலினுடைய உரிமை வந்து கூட்டணி கட்சிகளுக்கு தெரியலையா? அப்ப எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க இது. அப்போ இந்த மாதிரி அதாவது வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மேல நமக்கு எந்த விதமான காழ்ப்புணர்ச்சியோ கோபமோ வருத்தமோ இல்லை. நம்மளுடைய ஆதங்கம் பூரா என்னன்னாக்கா அந்த தகுதியை வந்து வளர்த்திக்கணும். இப்ப என்னுடைய துணை முதலமைச்சர் வந்து ஆகச்சிறந்த துணை முதலமைச்சர் இருந்தா எனக்கு எவ்வளவு பெருமைங்க.
இருக்கணும். கண்டிப்பா,
அதை விட்டுட்டு நான் வந்து ஒரு சாதாரண ஃபோர் டுவெண்ட்டி வந்து கப்பை கொடுத்து உங்களை ஏமாத்தி போனாருன்னாக்கா இப்ப மற்ற மாநிலத்தில் இருக்கீங்களா நம்மளை கேலி கிண்டல் பண்றாங்களா இல்லையா?
நிச்சயமா.
இதைத்தான் நீங்க திராவிட மாடல்னு சொல்றீங்களான்னு கேட்கறாங்களா இல்லையா? அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது நீங்க படிப்படியா வளர்ந்து அந்த தகுதி வந்து அந்த இடத்துக்கு வந்திருந்தீங்கன்னா பிரச்சனை இல்லை. இப்ப உதாரணத்துக்கு ஸ்டாலின் ஐயாவை எடுத்துக்கங்க.
ஆமா,
கலைஞர் ஐயா இருக்கும்போதே வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கணும்னு எவ்வளவோ அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டது அந்த குடும்பம் சார்ந்து.
அது எல்லாம் கலைஞர் காது கொடுத்தாரா?
இல்ல.
அவர் வந்து இல்லை எப்போ கொடுக்கணும் என்ன கொடுக்கணும்னு தெரியணுன்ட்டு படிப்படியாக செதுக்கி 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 கொண்டாந்து தான் ரெண்டாயிரத்தி ஒம்போதுல தான் அவரை வந்து துணை முதலமைச்சர் ஆக்குறார்.
ஆமா,
அந்த துணை முதலமைச்சர் ஆனதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தேர்தல் வருது. அதுக்கப்புறம் பத்து வருஷம் அவங்க எதிர்கட்சி அவங்க. இப்போ அதே மாதிரி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இவரை துணை முதலமைச்சர் ஆக்கியிருக்காங்க. அதே மாதிரி ரெண்டு வருஷம் கழிச்சு இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வருது. அப்ப அடுத்த பத்து வருஷத்துக்கு திமுக என்னவா இருக்க போகுதுங்கிறது தெரியல, ஹிஸ்டரி ரிப்பீட்ஸாங்கிறது தெரியல. அப்போ ஒரு ஒரு நபர் அங்க நீங்க கொண்டு வரீங்க ஒரு பதவிக்குன்னா நீங்க கட்சி தலைவரா போட்டுக்குங்க, பிரச்சனை இல்லை. கட்சி தலைவர் அது உங்களுடைய பரராகட்டிவ், திமுக காரங்க தான் அதை கேள்வி கேட்கணும், அதுக்கு நீங்க பண்ணிக்க. ஆனா ஒரு துணை முதலமைச்சர்னு கொண்டு வரும்போது ஒரு மாநில மக்களுக்கு உரிமை இருக்கு, என்னுடைய அமைச்சர் எப்படி இருக்கணும், எந்த வல்லமை வல்லமையோட இருக்கணும், எந்த அளவுக்கு வந்து சிறப்பாக பணியாற்றணுங்கிற எதிர்பார்ப்பு ஒவ்வொரு தமிழனுக்கும் இருக்கா இல்லையா?
நிச்சயமா.
அதை நம்ம கேள்வி கேட்குறோம். அப்போ இந்த மாதிரி நீங்க துரிதமா இப்படி வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களை அவருடைய கெப்பாசிட்டி பில்டப் பண்ணாம அவருக்கு நீங்க பொசிஷன் கொடுக்கும்போது என்ன ஆகும்னா அந்த பொசிஷனுக்கு உண்டான பர்ஃபார்மன்ஸ் அவரால் கொடுக்க முடியாம போயிடும். இதே வந்து திமுகவுக்கு படு பாதாளமா முடியும் அப்படிங்கிறது என்னுடைய பார்வை.
கண்டிப்பா கட்சியே இந்த நிலைமையில காணாம போறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல சார்?
ஆமா, அப்போ இன்னைக்கு வந்து இப்படி இருக்கக்கூடியவர் ஒரு சாதாரண ஃபோர் டுவெண்ட்டி வந்து உங்களை போட்டோ கொடுத்து நான் தான் வேர்ல்டு சாம்பியன் ஏமாத்திட்டு போற அளவுக்கு உங்களுடைய ஆளுமை திறமை இருக்குன்னா நீங்க எப்படி இந்த எழுபத்தைந்து ஆண்டு கால கட்சியை காப்பாத்தி நீங்க வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய இத்தனை அரசியல் எதிர்ப்புகள் எல்லாம் சமாளிச்சு வர போறீங்க? அப்ப எந்த அளவுக்கு திமுகவிலையோ இல்லை இன்னைக்கு அரசாங்கத்திலேயோ உதயநிதி ஸ்டாலினை வந்து மேல மேல ஏத்தணும்னு கொண்டு போறாங்களோ அவ்வளோ துரிதமா திமுக கீழே வரும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை.
சார், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுகவுக்கு ஏற்றமாக இருக்குமா அல்லது இறங்குமுகமாக போக வாய்ப்பு இருக்கா சார்?
இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நம்ம எல்லாத்துக்கிட்டையும் நம்ம பழகுறோம். ஒரு ஒரு கார்டனர்கிட்ட பழகுறோம், ரோட்டில் போகும்போது, ஒரு கேபில் போகும்போது, ஆட்டோவில் போகும்போது, ஒரு சக நண்பர்களோட இருக்கும்போது, உறவினர்களோட இருக்கும்போது, நம்ம தினசரி மக்கள் கூட நம்ம உரையாடும் போது பூராமே இன்னைக்கு எந்த வர்க்கத்தினுடைய மக்கள் எந்த தட்டு மக்களை எடுத்து பார்த்தாலும் பெரிய ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது கவர்மெண்ட் மேலே. போன தடவை பத்து வருஷம் அதிமுகவுக்கு ஆண்டதுக்கு அப்புறம் எவ்வளவோ போராட்டங்கள் இருந்துச்சு, ஜல்லிக்கட்டு போராட்டம், ஜெயலலிதாவினுடைய மரணம், இது எல்லாத்தையும் சேர்த்து வந்து ஆன்டி இன்கம்பன்சி வந்தது. இந்த நாலரை வருஷத்துல அதை விட அதிகமான ஆன்டி இன்கம்பன்சி இப்போ திமுக மேலே இருக்கு. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் இன்னும் அந்த ஆன்டி இன்கம்பன்சி வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குதுன்னு நம்மளால பார்க்க முடியுது.
சம்பவம்
அதையெல்லாம் சமாளிக்கிறதுக்கு தான் இப்போ வந்து ஓரணியில் தமிழ்நாடுன்னு சொல்லிட்டு நான் அவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு எல்லாத்துக்கும் ஆயிரம் ரூபா கொடுக்குறோம், வாங்க வாங்க அப்ளை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இப்பயும் அவங்களுக்கு ஒரே நம்பிக்கை என்னன்னா ஆயிரம் ரூபாய் கொடுத்தா ஓட்டு போட்டுருவாங்கங்கிறது. இது வந்து எடுபடாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இது வந்து ரொம்ப ரொம்பவே அப்போ திமுகவுக்கு வந்து ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது. இந்த ஆன்டி இன்கம்பன்சியை கூட்டணி, இப்போ நமக்கு புரியுறது கூட்டணியில் இருக்கிற கட்சிகளுக்கு புரியுமா புரியாதா?
இன்னைக்கு காங்கிரஸே என்ன சொல்றாங்க, இது நாள் வரைக்கும் நீங்க வந்து எங்களை புழிஞ்சு ஜூஸை பூரா நீங்க குடிச்சிக்கிட்டீங்க, சக்கையை தான் நாங்கள் தின்னுட்டு இருந்தோம், இதுக்கு மேலே நாங்கள் தயாராக இல்லைன்றார் அழகிரி. அதே மாதிரி அவர் கிரீஷ் சோடன்கர் வந்து பேசுகிறாரு, எல்லாம் மேடையில் உட்காந்துருக்கிற பூரா கையை காட்டு, இவங்க எல்லாத்தினுடைய ஒப்புதலில் தான் சொல்கிறேன், நூற்றி இருபத்தஞ்சு தொகுதிக்கு நாங்கள் போட்டி போடணும் நம்ம காங்கிரஸ் அப்படின்னு. என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், இத்தனை நாள் வரைக்கும் அவங்க அதை பேசல. காமராஜர் வந்து திருச்சி சிவா அவர்கள் வந்து அசிங்கப்படுற மாதிரி பேசினதுக்கு அப்புறம் கூட காமராஜரை கூட அடமானம் வச்சுக்கிட்டு காங்கிரஸ் அங்கே உட்கார்ந்துட்டு இருந்துச்சு, எதிர்ப்பு தெரிவிக்க.
ஆமா. ஆ எதிர்ப்பு தெரிவிக்கல. ஆமா.
ஆனால் இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப குமுறி எழறாங்கன்னா என்னன்னா, அவங்களுக்கு ஒரு அடுத்த வாய்ப்பு தாவேக்காங்கிற வடிவத்தில் இன்னைக்கு அவங்களுக்கு நிற்கிது.
இருக்கு. ம்.
இப்போ இந்த கரூர்னுடைய நெரிசலுக்கு அப்புறம் கூட பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தியை கூப்பிட்டு பேசுறாரு.
ஆமா.
இது ஸ்டாலின் அவர்களுக்கு எரிச்சல் ஊட்டுங்கிறது தெரியாது அவருக்கு, இருந்தாலும் பரவாயில்ல மனிதாபிமானத்தில் கூப்பிட்டுருக்காரு, நான் அதை வந்து வரவேற்கிறேன்.
நிச்சயமா.
ராகுல் காந்தி அவரை கூப்பிட்டது வந்து ரொம்பவே நான் மதிக்கிறேன். இருந்தாலும் அதில் ஒரு அரசியல் பார்வைன்னு பார்க்கணும்னா ஸ்டாலின் அவர்களுக்கு கோபம் ஊட்டுன்னு தெரியாதா?
கண்டிப்பா.
தெரிஞ்சே அவர் பேசுறாருன்னா என்ன அர்த்தம்? எதா இருந்தாலும் இவங்க இல்லைன்னா இன்னொரு ஆள் இருக்காங்க. அப்ப இன்னைக்கும் காங்கிரஸ் கட்சிக்கு வந்து மேலிடத்திலேயே என்ன தகவல் வருதுன்னா, இல்லை நம்ம இந்த தடவை ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு யாரு கொடுக்குறாங்களோ அவங்களோட தான் கூட்டணி வைக்கணுங்கிறத ராகுல் காந்தி அளவுக்கு வந்து அதை முடிவு பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது தான் அங்கே இருக்குது. ஆனால் இங்கே மாநில அளவில் இருக்கக்கூடிய ரெண்டு மூணு பேர் முட்டுக்கட்டாது போட்டுக்கிட்டு இருக்காங்க. அது வந்து பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்கு. எப்படியா இருந்தாலும் ஒரு சுமூகமான முடிவு எடுக்கப்படுங்கிறது. இப்போ திமுகவே ஆட்சியிலும் பங்குன்னாக்கா பிரச்சனை இருக்காது அவங்களுக்கு, இங்கே கண்டினியூ.
ஆமா, ஆமா.
ஏன்னா ஏற்கனவே இருந்த இடம் எல்லாத்தையுமே தெரியும், புதுசாக போகிறத விட இங்கே இருந்துருவாங்க. ஆனால் அதுக்கு திமுக தயாராக இருக்காது. அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது அவங்களுக்கு இன்னைக்கு வெற்றி, அதாவது தமிழக வெற்றி கழகம் ஒரு வாய்ப்பாக இருக்குது. அப்படி இந்த காங்கிரஸ் வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்துட்டா திமுக எதிர்கட்சியாக கூட வர முடியாது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு.
வர முடியாது.
என்ன காரணம்னா மெயின் ஃபைட்டு வந்து பார்த்தீங்கன்னா தவெக காங்கிரஸ். இப்போ காங்கிரஸ் வெளியே வருதுன்னா வெறும் காங்கிரஸ் மட்டும் வராது, கூட பல துணை கட்சிகள் எல்லாமே இந்த பக்கம்.
கூட அந்த துணை கட்சிகளும் போயிடும். கம்யூனிஸ்ட், விசிகா இவங்களும் போகிறதுக்கு வாய்ப்பு
காரணம் என்னன்னா அவங்கெல்லாம் கொள்கை கூட்டணி அல்ல, எந்த இடத்துலையுமே கொள்கை கூட்டணி அல்ல, எல்லாமே சந்தர்ப்பவாத கூட்டணி, அரசியல் கூட்டணி. யாரு கூட கூட்டணி வச்சா எங்க சீட்டு அதிகமாக கிடைக்கும் அப்படிங்கிற ஒரே பிரதான எண்ணம் தான். அப்போ இதுக்கு காங்கிரஸ் வந்து திமுகவை விட்டு வெளியே போயிட்டா திமுகவுடைய தோல்வி ஊர்ஜிதப்படுத்தி போயிடும். அப்போ அதுக்கு மேலே யாராவது அங்கே கூட்டணியில் இருப்பாங்களா? அப்போ எல்லாமே வந்து வெற்றியை நோக்கி எந்த இந்த ரெண்டு கூட்டணி இருக்குது, அதில் எங்கே போகலாம், அதிமுக பாரதிய ஜனதாவுக்கு போகலாமா இல்லை விஜய் காங்கிரஸ்க்கு போகலாமாங்கிற ஒரு நடவடிக்கை எடுக்கப்படும்.
இல்ல, இல்ல.
அப்போ இந்த ஃபைட் இந்த ரெண்டுக்குள்ளார வந்துடும், எதிர்கட்சியாக கூட வர முடியாது. சப்போஸ் இவங்க வந்து காங்கிரஸ் வர்றதுக்கு விருப்பம் இல்லை, இல்லை அங்கேயே வந்து ஏதாவது ஒரு அலைன்மெண்ட் ஆகுதுன்னா கூட விஜய் அவர்களுக்கு இதனால் வரைக்கும் தனிச்சு நிற்கணுங்கிற ஒரு எண்ணம் இருந்திருக்கும், இருக்கும். நானே வந்து பல இடத்துல சொல்லியிருக்கேன், இல்லை நீங்கள் வந்து தனிச்சு நிற்கிறது தான் உங்களுக்கு சிறப்பான வாய்ப்பாக இருக்கும் அப்படின்ட்டு.
ஆனா இப்போ அந்த விஷயம் மாறுபடுதோன்ற கேள்வி இருக்கு.
கரெக்ட். ஆனால் இன்னைக்கு இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் இன்னைக்கு ஒவ்வொரு தாவேக்காவுனுடைய தொண்டனுக்கும் நிர்வாகிகளுக்கும் அந்த முதல் நிலையில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் ஈவன் விஜய் உட்பட இன்னைக்கு அவங்களுடைய பிரதான சிந்தனையும் எண்ணமும் என்னவா இருக்கும், எப்படியாவது திமுகவை தோக்கடிக்கணும்.
ஆ. ஏடிஎம்கே.
திமுகவை தோக்கடிக்கணுங்கிற அந்த எண்ணம் வரும்போது இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில காங்கிரஸ் வரலன்னா கூட நாங்க தனியா நிற்போங்கிற ஸ்டாண்டை தவெக எடுக்காதுங்கிறத நான் நினைக்கிறேன். என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, அந்த மாதிரி தவெக தனியா நின்று ஏதாவது ஒரு புள்ளி வாய்ப்பு இருந்து கூட திருப்பி திமுக ஆட்சிக்கு வந்துட்டா அது தாவேக்கே தனக்கு தானே ஆப்பு வச்சுக்கிட்டதுக்கு சமம். ஆனா இன்னைக்கு அந்த முடிவை அவங்க எடுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கும்போது காங்கிரஸ் வரணும்னா அவங்களுக்கு இன்னொரு வாய்ப்பு என்ன இருக்கு? அதிமுக பாரதிய ஜனதா இருக்கு. அப்ப அது கூட போகும்போதும் ஒட்டுமொத்த ஸ்வீப்பு, அப்பையும் திமுக எதிர்கட்சியா வர முடியாது. அப்ப விஜய் அவர்கள் வந்து இந்த காங்கிரஸ் கூட கூட்டணி இல்லைன்னா அதிமுக பாரதிய ஜனதா கூட கூட்டணி, இந்த ரெண்டுல எந்த கூட்டணியை தேர்ந்தெடுத்தாலும் திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எதிர்கட்சியா கூட வர முடியாதுங்கிற நிலைமை தான். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு இன்னொரு கேள்வி கேட்பாங்க, சார் அவர் தான் வந்து பாரதிய ஜனதாவை வந்து, ஏன்னா திமுக அதைத்தான் இன்னைக்கு ரோல் பிளே பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா ஆமா சார், கண்டிப்பா.
திமுக எப்பயுமே ஒரு க ஒரு முன்னெச்சரிக்கையோடவே, அதாவது அவங்க மிரண்டு பேசிக்கிட்டே இருப்பாங்க. முதல்ல அண்ணா திமுகவும் பாரதிய ஜனதாவும் சேர்றதுக்கு முன்னாடி சேர்ந்துட போறாங்க சேர்ந்துட போறாங்கன்னு பேசிட்டே இருந்தாங்க. சேர்ந்ததுக்கு அப்புறம் ஐயோ சேர்ந்துட்டீங்களே, ஏன் சேர்ந்தீங்க சேர்ந்தீங்கன்னு கேட்கறாங்கன்னு எடப்பாடியை கம்ப்ளைண்ட் பண்ணார். இப்ப விஜய்க்கு இப்ப இருந்தே ஆ பாரதிய சிபிஐக்கு போயிட்டீங்க, நீங்க பாரதிய ஜனதா வலையில மாட்டிக்கிட்டீங்க, பாரதிய ஜனதா வலையில மாட்டிக்கிட்டீங்கன்னு பாரதிய ஜனதா அண்ணா திமுக கூட்டணி கூட விஜய் அதை சிந்திச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக ரொம்ப விஜய் மேல அக்கறை ஆகி போச்சு இப்ப இவங்களுக்கு. யாருக்கு? திமுகவுக்கும் திமுக கூட்டணிக்கும் இவ்வளவு நேரம் சிபிஐ என்கொயரி வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் விஜய் தான் ஒட்டுமொத்த குற்றவாளின்னு சொல்லி ஒரு கட்டம் கட்டி மூலையில உட்கார வைக்கணும்னு பார்த்தாங்க.
திமுக.
அப்பெல்லாம் விஜயை பத்தி ஒரு புள்ளி சைபர் ஒரு சதவீதம் கூட அவங்களுக்கு விஜய் மேலேயோ தாவோக்க மேலேயோ அன்போ கரிசரணையோ அனுசரணையோ ஒன்றும் கிடையாது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஐயோ சிபிஐ கிட்ட போயிட்டீங்களே, பாரதிய ஜனதா கிட்ட போயிட்டீங்களே, என்ன ஆயிடுவீங்களோ, அதை அவர் பார்த்துட்டு போறாரு. அப்போ இந்த கேள்விக்கு என்னன்னா, அரசியல் கூட்டணி, அரசியல் எதிரி, கொள்கை எதிரிங்கிறதுக்கு உண்டான வித்தியாசத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ திமுக எடுத்துக்கங்க, கம்யூனிஸ்டும் இருக்கு, திமுகவும் இருக்கு.
ஆமா,
இவங்க கொள்கை எதிரிகளா கொள்கை உடன்பாடு இருக்குங்களா?
கொள்கை உடன்பாடு இருக்கவங்க தான் சார்.
இல்லை.
ஆனா இல்ல, கம்யூனிஸ்ட் சார்பா வந்து பாத்தீங்கன்னா கொள்கை எதிரியா தான் இருந்தாங்க. இப்ப கூட்டணி வைத்த உடனே கொள்கை உடன்பாடா ஆயிட்டாங்க.
ஆ என்னன்னா இப்ப சமீபமா சண்முகம் ஐயா அவர்கள்ட்ட வந்து கேள்வி கேட்குறாங்க, எங்க திருமாவளவன் அவர்கள் வந்து ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு திமுக கிட்ட கேட்கிறாரு, நீங்க கேட்பீங்களான்னு கேட்குறாங்க. யாரு? சிபிஎம்னுடைய சண்முகம் ஐயா அவர்கள்ட்ட. அதுக்கு சண்முகம் ஐயா என்ன சொல்றாருன்னா, ஏங்க நாங்க எங்க கட்சி தொழிலாளர் நலன் சார்ந்த கட்சி, திமுக முதலாளித்துவ கட்சி, இது ரெண்டுக்கும் கொள்கை உடன்பாடு இருக்கா இல்ல நேர் எதிரா?
சார்ந்து. ஆமா, எதிர்தான்.
நேர் எதிர். ஆனா அரசியல் காரணங்களுக்காக கொள்கை எதிரியா இருந்தாலும் அரசியல்ல கூட்டணியில இருக்காங்க. அடுத்தது, இன்னைக்கு திமுக எந்த கட்சியை எதிர்த்து இந்த கட்சி கட்டப்பட்டது? எந்த கொள்கையை எதிர்த்து திமுக உருவாக்கப்பட்டது? காங்கிரஸை எதிர்த்து.
அப்ப அந்த காங்கிரசினுடைய கொள்கையையும் காங்கிரசினுடைய ஆதிக்கத்தையும் எதிர்த்து நீங்க உருவான திமுக கட்சி இன்னைக்கு காங்கிரஸ் யாரோட கூட்டணியில இருக்கு?
திமுகவோட.
அப்ப இந்த ரெண்டு கட்சிக்கு என்ன கொள்கை கூட்டணியா?
இல்ல
இல்ல, கொள்கை எதிரிகள் தான் இன்னைக்கு கூட்டணியில் இருக்காங்க. இப்ப கொள்கை உடன்பாடு இருக்கக்கூடிய கட்சிக்கு வாங்க. திமுகவுக்கும் அண்ணா திமுகவுக்கும் கொள்கை முரண்பாடு இருக்குதா? ரெண்டுமே திராவிட கட்சிகள், எந்த முரண்பாடும் கிடையாது கொள்கையில.
இல்ல சார், திராவிடம். ஆமா.
ஆனா அவங்க ரெண்டு பேரும் அரசியல் எதிரி. அரசியல் எதிரி ஒண்ணு சேர மாட்டாங்க. இன்னைக்கு பாரதிய ஜனதாவுக்கும் காங்கிரஸ்க்கு ஏதாவது வித்தியாசம் இருக்கா? இல்ல. ஆனா அவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேருவாங்களா? சேர மாட்டாங்க. அண்ணா திமுகவுக்கும் திமுகவுக்கும் கொள்கையில் ஏதாவது வித்தியாசம் இருக்கா?
இல்ல.
இல்ல. ஆனா அவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர மாட்டாங்க. காரணம் என்னன்னா இது அரசியல் எதிரி.
இப்ப கொள்கை எதிரி இப்ப போட்டி இல்ல, அரசியல் எதிரிக்கு மட்டும்தான் போட்டி.
ஆமா, அதைத்தான் நான் இவ்வளவு தூரம் விளக்குறேன். அப்ப கொள்கை எதிரின்னு சொல்றவங்க வேற ஒரு அரசியல் காரணத்துக்காக அரசியல் கூட்டணிக்கு உள்ளார வருவாங்க. அப்படித்தான் திமுக கம்யூனிஸ்டும் வந்துச்சு. இன்னும் ஒரு படி மேல போறேன். திருமாவளவன் அவர்கள் சொல்றார், அவருடைய கொள்கை தலைவர் யாரு? அம்பேத்கர். அவரே வந்து ஒரு பிரஸ் மீட்ல என்ன சொல்றாரு? அம்பேத்கரனுடைய போட்டோவை தலித் அல்லாத அரசியல் தலைவர்கள் யாருடைய வீட்டிலையும் நான் பார்த்ததில்லை அப்படிங்கிறார்.
ஆமா,
அப்ப யாராவது ஒருத்தர் வந்து அம்பேத்கரை வந்து கொள்கை தலைவராக ஏத்துக்கிட்டு இருந்தாங்கன்னா அந்த தலித் அல்லாத தலைவர் வீட்டில் அம்பேத்கரனுடைய படம் இருந்திருக்குமா இருந்திருக்காதா?
இருந்திருக்கும்.
இப்ப திருமாவளவன் அவர்கள் அடிக்கடி போகக்கூடிய தலித் அல்லாத அரசியல் தலைவர் யார் வீடு? ஐயா ஸ்டாலின் அவர்கள் வீடு.
ஸ்டாலின் வீடு
அப்ப ஸ்டாலின் ஐயா அவர்கள் வீட்டிலேயே வந்து அம்பேத்கரனுடைய புகைப்படம் இல்லைங்கிறத பகிரங்கமா குற்றச்சாட்டுறாரு. அப்ப அவர் வந்து இன்னும் வந்து கொள்கை தலைவராவோ இல்ல அரசியல் தலைவராவோ இன்னைக்கு அம்பேத்கரை அவங்க எடுத்துக்கல. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு ரொம்ப பெரிய கொள்கை உடன்பாடு இருக்குதா? அப்ப எல்லாமே இதெல்லாம் அரசியல் கூட்டணி. என்ன இதுல கொண்டு சேர்றாங்க? பாரதிய ஜனதா எதிர்ப்புங்கிற ஒரு புள்ளியில கொள்கை முரண்பாடு இருக்கக்கூடிய அத்தனை கட்சியும் ஒண்ணு சேருது. அப்போ இதே தான் இன்னைக்கு அதிமுக பாரதிய ஜனதா என்ன சொல்லுது? திமுகவை எதிர்க்கக்கூடிய வீழ்த்தணுங்கிற எண்ணம் இருக்கக்கூடிய சிந்தனை இருக்கக்கூடிய கட்சி பூரா இந்த இடத்துல நீங்க ஒண்ணு சேரலாம்.
இங்க வரணும். ஆமா
அப்போ மக்கள் தெளிவா புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, அரசியல் எதிரிகள் எந்த காலத்திலையும் கூட்டு சேர மாட்டாங்க. ஆனா கொள்கை எதிரின்றவங்க அரசியல் நிலைமை சார்ந்து எப்ப வேணா அந்த முடிவை வந்து அவங்க மாத்திப்பாங்க, எடுப்பாங்கிறது யதார்த்தம். அதனாலதான் இவ்வளவு சான்றுகளோட நான் உங்களுக்கு விளக்குனேன். அப்ப இன்னைக்கு விஜய் அவர்களுக்கு இங்க காங்கிரஸ்ங்கிற ஒரு வாய்ப்பு இல்லைன்னா அதிமுக பாரதிய ஜனதாங்கிற வாய்ப்பு போறதுக்கு பிரதானமான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கிறதா தான் நான் பார்க்குறேன்.
ஆமா,
இதை வந்து திமுக இன்னைக்கு வந்து பரிதவிச்சு பரிதவிச்சு போய் ஐயோ ஐயோ பிஜேபி கிட்ட போயிட்டேன், இப்படிதான் பிஜேபி பூச்சாண்டி காமிச்சு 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 இவங்க இந்த அளவுக்கு வந்து பண்ணியிருக்காங்க, வளர்ந்துருக்காங்க.
வளர்ந்துட்டாங்க. ஆமா
அவங்க வளர்ந்தாங்களோ இல்லையோ, பாரதிய ஜனதாவை வளர்த்தி விட்டுருக்காங்க. தமிழ்நாட்டில் இன்னைக்கு மூணாவது பெரிய கட்சி யாரு மகாலட்சுமி?
ஆமா, பிஜேபி தான் கண்டிப்பா.
பதினொன்று புள்ளி மூணு மூணு சதவீதம் தனிப்பட்ட கட்சியா.
அதே கூட்டணி அவங்க தலைமையில் இருக்கக்கூட கூட்டணி பதினெட்டு சதவீதம். அப்ப இன்னைக்கு பாரதிய ஜனதா வளர்ந்துருக்கா? கூட்டணி வளர்ந்துருக்கா இல்லையா?
வளர்ந்திருக்கு.
வளர்த்து விட்டது யாரு?
திமுக.
திமுகவும் திமுக கூட்டணி கட்சிகளும் சார்ந்த ஐம்பது சதவீதம் பாரதிய ஜனதாக்கு கிரெடிட் கொடுக்கலாம். மீதி ஐம்பது சதவீதம் இந்த வளர்ச்சிக்கு காரணம் திமுகவும் திமுகவுடைய கூட்டணி கட்சிகளும். அப்ப இன்னும் இந்த பூச்சாண்டியெல்லாம் மக்கள் யாருமே நம்புறதுக்கு தயாரா இல்லை. என்ன காரணம்னா, இன்னைக்கு உடனே இவங்க சொல்றது என்ன, பாரதிய ஜனதா உள்ளார வந்துடும். எங்க இருந்து உள்ளார வரும்? அமெரிக்கால இருந்தா, ஜப்பான்ல இருந்து வரப்போகுதா? எங்க இருந்து வரப்போகுது பாரதிய ஜனதா? இந்தியாவில இருந்தானே. இந்த இன்னைக்கு இந்தியாவை ஆள்றது யாரு?
பிரதமர் மோடி,
எந்த மத்திய அரசாங்கத்தினுடைய நீங்க சொல்லக்கூடிய சோகால் ஒன்றிய அரசாங்கத்துக்கு கீழே இன்னைக்கு தமிழ்நாடு இருக்கு? பாரதிய ஜனதா தானே.
பாரதிய ஜனதா
அப்புறம் என்ன புதுசா பாரதிய ஜனதா வந்துற போதுன்னு இன்னைக்கு ஒட்டுமொத்த நாட்டை ஆள்றதே பாரதிய ஜனதா தாங்க. இன்னைக்கு state subject, central subject, concurrent லிஸ்ட்னு இருக்குது இல்லையா? மொத்தம் இருநூத்தி பத்து. இதுல மாநிலத்துக்குன்னு இருக்கக்கூடியது அறுபத்தி ஆறு, சென்ட்ரலுக்குன்னு இருக்கிறது தொண்ணூத்தி ஏழு, கன்கரண்ட் லிஸ்ட் நாற்பத்தி ஏழு. அப்ப மாநிலத்துக்கு உண்டான அறுபத்தி ஆறு லிஸ்ட்டை தவிர மீதி நூத்தி நாற்பத்தி நாலு லிஸ்ட்ல சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய கை இருக்கு.
இருக்கு. ஆமா,
எப்படி வந்து நீங்க வந்து பாரதிய ஜனதா உள்ளார வந்துட்டா என்ன பண்றதுன்னு கேட்டுட்டு இருக்கீங்க? இது பாரதிய ஜனதாக்கு மட்டும் இல்ல, காங்கிரஸ் ஆளும் போது இதே நிலைமை தான். அப்ப இவங்க சும்மா மக்களை ஏமாத்துறதுக்காக பூச்சாண்டி காமிச்சிட்டு இருக்கிறது. மக்கள் எல்லாம் விழிப்புணர்வு அடைஞ்சிட்டு வராங்க. கட்டாயமா இந்த மாதிரி விஜய் வந்து இதை யோசிப்பாரு, அவங்க கூட இருக்கிறவங்களும் யோசிப்பாங்க. ஏன்னா தனியா நின்னாங்கன்னா அவங்களுக்கு ஒரு பெரிய சேதாரம் ஆகும். அவங்களுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில தனிச்சு நின்று ஆட்சியை பிடிக்கிற அளவுக்கு இன்னைக்கு தேதியில எனக்கு அதை பிரகாசமான வாய்ப்பு இருக்கிறதா தெரியல.
கண்டிப்பா
அப்போ இன்னைக்கு விஜய் அவர்களுடைய பார்வையில ஒன்னா காங்கிரஸ் கூட்டணியோ இல்லை அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணியோ போனார்னா மூணு வாய்ப்புகள் பிரகாசமா இருக்கு அவர் கேரண்டி. ஒன்னு முதலமைச்சர், ரெண்டு துணை முதலமைச்சர், மூணாவது எதிர்கட்சி தலைவர். இந்த மூணுல ஏதாவது ஒண்ணு நிச்சயம். காங்கிரஸ் கூட உள்ளார் வராருன்னு வச்சுக்கோங்க, யாரு அங்க முதலமைச்சர் வேட்பாளர்? விஜய் அவர்கள்.
விஜய் தான்.
சப்போஸ் அதுல ஏதாவது வெற்றி பெற்றா முதலமைச்சருக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இல்லை இப்ப அதிமுக கூட போறாருன்னு வச்சுக்கோங்க, அங்க வந்து ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குங்கிறது ஏதாவது ஒரு உடன்பாடு ஏற்பட்டுச்சுன்னா இன்னைக்கு வந்து ஒரு நாற்பது ஐம்பது சீட்டு இன்னைக்கு விஜய்க்கு கொடுக்குறாங்கன்னு வச்சுங்க, கொடுக்குற சீட்ல அத்தனைக்கும் வின்னிங் சீட்டு தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில. அப்ப துணை முதலமைச்சர் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு.
ஆமா,
இல்ல ஆட்சியில பங்கெல்லாம் கிடையாது, நீங்க கூட்டணிக்கு தான் வரணுங்கிற ஒரு நெகோசியேஷன் நடக்குதுன்னு வச்சுங்க. இன்னைக்கு ஐம்பது சீட்டு கிடைச்சாலும் ஐம்பது சீட்டுக்கு ஐம்பது எம்எல்ஏ, யார் எதிர்கட்சி தலைவர்?
விஜய் தான்.
அப்போ இந்த கூட்டணிங்கிற ரூட்டை ஒன்னா காங்கிரஸ் கூடயோ இல்லையோ அதிமுக பாரதிய ஜனதா கூட இந்த கூட்டணிங்கிற ரூட்டை எடுத்தாருன்னா சீஃப் மினிஸ்டர், டெபுட்டி சிஎம், எதிர்கட்சி தலைவர், இந்த மூணு பதவியில ஏதோ ஒரு பதவி விஜய்க்கு கேரண்டி. அப்போ நீங்க இன்னைக்கு தனியா நின்று மூணு நாலு எம்எல்ஏவை ஜெயிக்கிட்டு நீங்க அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு நீங்க அரசியல் சக்தியை நீங்க எப்படி இருக்கிறது பாக்குறீங்க? இல்ல இந்த மூணுல ஏதாவது ஒண்ணு கிடைச்சா எது உங்களுக்கு அரசியல் சக்தி கொடுக்கும் அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு? அதை யோசிப்பாங்க இல்லையா?
ஆமா,
இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மட்டும் விஜயனுடைய அரசியல் நோக்கம் இல்லை இல்லையா? இன்னும் இப்பதான் அவருக்கு ஐம்பத்தோரு வயசு ஆகுது, இன்னும் பல ஆண்டுகள் பல கட்சிகள், அப்ப தொடர்ந்து பயணிக்கிற அளவுக்கு அந்த கட்சி திடகாத்திரமா இருக்கணும். இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில அடுத்த அஞ்சு வருஷத்தை நீங்க கட்சியை செயல்பட்டு திறம்பட செயல்பட்டு கொண்டு போகணும்னா உங்களுக்கு அரசியல் அதிகாரம் தேவைப்படுது.
அந்த அரசியல் அதிகாரம் இன்னைக்கு நம்ம விவாதிச்ச மாதிரி இந்த கூட்டணியை நோக்கி அவங்க போனாங்கன்னா பிரகாசமான எதிர்காலம் தாவேக்காக்கு இருக்கிறதா நான் பார்க்குறேன்.
சார், இப்போ நாம் தமிழர் தனித்து தான் களமாடுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலும். இவங்களுக்கு ஏறுமுகமாக இருக்குமா, சாதகமா பாதகமான்ற கேள்வி இருக்கு.
seeman அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் தெளிவாக எப்பயுமே சொல்லிட்டாரு, நான் யாரு கூடயும் கூட்டணி இல்லை, இந்த எலெக்ஷன் இல்லை, அடுத்த எலெக்ஷனில் கூட நாங்கள் தனிச்சு தான் நிற்கிறோம் அப்படின்ட்டு. இப்போ வரப்போகிற பிப்ரவரி ஏழாம் தேதி கூட மாற்றம் விரும்பும் அவரோட மாநாடு வந்து அவர் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு.
ஆமா ஆமா,
அவர் எப்பயுமே அவருடைய ரஜினி ஒரு படத்தில் சொல்கிற மாதிரி ஏன் வழி தனி வழி அப்படின்பாரு, அந்த மாதிரி சீமானுடைய ட்ராக்கு தனி ட்ராக் அது. அந்த மாதிரி அவர் அந்த ட்ராக்ல போகும்போது அவருக்குன்னு சொல்லி அவருடைய கட்சி தொண்டர்கள் அவருடைய தமிழ் தேசிய கொள்கைகளை ஏற்றுக்கிட்டு மக்கள் சேர்ந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க படிப்படியாக வாக்கு சதவீதத்தை வந்து அதிகரிச்சுட்டே வராங்க. இப்போ வந்து இந்த சமீப காலமாக அவங்க எடுத்த மாநாடுகள் பூராமே வித்தியாசமான மாநாடுகள், ஒரு நார்மலாக வந்து ஒரு தேர்தல் வாக்கு சம்பந்தப்பட்டதும் இல்லாமல் வாக்குக்காக தான் நடத்துனாங்க, அதில் மாற்றுக்கிறதுல இருந்தாலும் அதில் மக்களுக்கு தேவையான விழிப்புணர்வு, நீங்கள் சொன்ன மாதிரி வந்து அந்த சூழ்நிலையில பற்றி விழிப்புணர்வு மற்றவங்கெல்லாம் பேசுறியா பேசியிருக்காங்க, இருந்தாலும் இதை வந்து ஒரு பெரிய அளவுக்கு அடுத்த கட்ட லெவலுக்கு கொண்டு போகிறத இன்னைக்கு வந்து seeman கையில் எடுத்திருக்கும் போது கட்டாயமாக இதுவும் வந்து வாக்காளர்கள் மத்தியில் அவங்க பக்கம் வந்து பார்வையை திருப்பும்.
சூழலியல் சார்ந்து. இப்ப மாற்று அரசியல்ன்ற ஒரு இடத்துல seeman மட்டும்தான் இருக்கிறாரா சார்?
இல்லை, நீங்கள் கொள்கைன்னு பார்க்கும்போது seeman மட்டும் இருக்கார். ஏன்னா மற்றவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ விஜய் கூட தமிழ் தேசியம்னு சொல்லிட்டு திராவிடமும் இருக்குன்றார்.
ஆனா கூட்டணி போயிட்டாருன்னா அந்த மாற்றுக்கான வழி இல்லைல்ல சார்.
ஆமாம், இன்னைக்கு வந்து ஒரு கூட்டணின்னு போகும்போது இன்னைக்கு எலக்டர்களுடைய சிஸ்டம் அந்த மாதிரி இருக்கு. அப்போ வந்து அந்த இவர் வந்து அந்த கூட்டணிக்கு உடன்படலை. அப்போ அந்த மாதிரி இன்னைக்கு தனியாக நிற்க போகிறது யாருன்னா ஒரே ஒருத்தர் சீமானா தான் இருப்பார். அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து வெற்றி வாய்ப்பு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி அமைக்கிற அளவுக்கு இருக்கான்னா கட்டாயமாக எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு தேதியில் நான் பார்க்குற வரைக்கும் அந்த வாய்ப்புகள் இல்லை. இப்போ வந்து என்ன அவங்களுக்குன்னா போன தடவையே வந்து ஒரு பதினெட்டு தொகுதியில் ஒரு பத்து சதவீதத்துக்கு மேலே அவங்க வாக்கு எடுத்திருந்தாங்க
ஆமா ஆமா,
போன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று எம்எல்ஏ எலெக்ஷனில். அப்போ இவங்க நாம் தமிழர் பண்ண வேண்டியது என்னன்னா அந்த மாதிரி வந்து கான்சென்ட்ரேட்டட் பேக்கெட் எதெல்லாம் வந்து வெற்றி வாய்ப்பு இருக்கக்கூடிய பேக்கெட்டோ அங்கே நீங்கள் ரொம்ப அதீதமாக ஃபோக்கஸ் பண்ணி இந்த தடவை சட்டமன்றத்துக்குள்ளார எந்த அளவுக்கு அதிகமான எம்எல்ஏக்களை அதி அனுப்பணுங்கிற முனைப்பு வந்து நாம் தமிழர்கிட்ட இருக்கணும்னு நான் பார்க்குறேன். நீங்கள் பறந்து விரிஞ்சு இந்த எட்டு சதவீதம் வந்து பதினஞ்சு சதவீதம் ஆனால் கூட பிரயோஜனம் இல்லை எம்எல்ஏ உள்ளே போகலன்னா. அப்போ நீங்கள் ஒரு பக்கம் வாக்கை அதிகரிக்கிறதுக்கு உண்டான முனைப்பு இருந்தாலும் சீட்டு ஜெயிக்கிறதுக்குன்னு ஒரு யுக்தி வேணும் உங்களுக்கு. அப்போ இந்த தொகுதிகள் எதெல்லாம் வெற்றி வாய்ப்பு இருக்கக்கூடிய தொகுதிகள், அதில் எதனால் வந்து போன தடவை வந்து நம்ம தோத்தோம், இப்போ என்ன குறைபாடுகள் இருந்து எந்த குறைபாடுகளை நிவர்த்தி பண்ணனா, இல்லை எந்த மாதிரி கேண்டிடேட்டை போட்டோம்னா எந்த மாதிரி பரப்புரையை வந்து அந்த தொகுதியில், ஏன்னா ஒவ்வொரு தொகுதிக்கும் பிரச்சனைகள் வேற.
அப்போ ஒவ்வொரு தொகுதிக்கு உண்டான பிரச்சனைகளையும் நம்ம பேசப்படணும். அப்போ இப்போ ஒரு தமிழ் தேசியம்னு வரும்போது அது ஒரு பரந்து விரிந்த அரசியல், ஒரு சூழலியல்ங்கிறது ஒரு பரந்து விரிந்த அரசியல். அந்த மக்களுக்கு உண்டான பிரச்சனைகளை வந்து ரொம்ப அடிப்படையாக முன்னுக்கு வச்சு அதை வந்து பெரிய அளவுக்கு எடுத்துட்டு போகணும் அந்த ரீஜனல் பாலிட்டிக்ஸை.
இன்னொன்னு இருக்கிற அந்த வாக்கு குறையாதுல்ல சார்? அதாவது தமிழ் தேசியம் என்ற நம்பிக்கையில போட்ட அந்த வாக்குகள் குறைவதற்கு வாய்ப்பில்லை.
அதுக்கு வாய்ப்பு கம்மின்னு தான் நான் பார்க்குறேன். அது நம்ம ரிசல்ட் வந்தால் தான் தெரியும். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இதை சரி வேற யாருக்கோ போடுறதுக்கு பதிலாக seeman க்கு போடலாம் அப்படின்னு போட்டிருந்தாங்கன்னா அது மாறுறதுக்கு குறையறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் seeman க்கு வரக்கூடிய வாக்கெல்லாம் நம்ம பார்க்கும்போது என்னன்னா, அவங்க seeman க்கு வாக்களிக்கிறதுக்கு முன்னாடியே பல தடவை யோசிச்சு தான் seeman க்கு வந்து அந்த வாக்குகள் வருது. போடலாமா வேண்டாமா ரொம்ப யோசிச்சு தான், ரொம்ப ரொம்ப யோசிச்சு யோசிச்சு தான் அந்த வாக்கு வங்கி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வருது.
ஆமா ஆமா
அந்த மாதிரி வரனால இது வந்து அந்த ஒரு காரணத்தினால தான் அது வளர்ந்துக்கிட்டே இருக்கு. அதனால இவங்க உடனே வந்து இன்னைக்கு வந்து seeman கிட்ட இருக்கிறவங்க பூரா டக்குன்னு வெளியே போயிடுவாங்களா எனக்கு தெரியல. போறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மின்னு தான் நான் பார்க்குறேன். அவங்களுடைய இத்தனை ஆண்டுகால அரசியல் பயணத்தை பார்க்கும்போது இருக்கிற வாக்கு குறையறதுக்கு வாய்ப்புகள் மிக மிக அரிதாக தான் இருக்குது. அவங்க வாக்கு சதவீதத்தை அதிகமாக போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, நிறையா இருக்குது. என்னுடைய பாயிண்ட் என்னன்னா, இந்த தடவை அவங்க சட்டமன்றத்துக்குள்ளார பெருவாரியான ஆட்களை அனுப்புறதுக்கு ஒரு யுக்தியை தேர்ந்தெடுத்து சட்டமன்ற தொகுதிகளை தேர்ந்தெடுத்து அந்த தொகுதிகளுக்கு உண்டான அரசியலை சீரும் சிறப்புமா செஞ்சாங்கன்னா ஒரு நல்ல பலன் கொடுக்குங்கிறத நான் பார்க்குறேன்.
கண்டிப்பா சார். நடப்பு கால அரசியல் குறித்து பல்வேறு தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.
நன்றி.
அனைவராலும் கைவிடப்பட்ட தமிழ் தேசிய இனத்தின் மக்கள் நாம் என்ற மேதகு அவர்களின் மொழியை உள்வாங்கி நம் மக்களுக்கு திசை காட்டும் வழிகாட்டியாக உருவாக்கப்பட்டதுதான் இந்த கலங்கரை ஊடகம். YouTube, Instagram, Twitter, Facebook, TikTok என அனைத்து தளங்களிலும் இயங்கக்கூடிய இந்த கலங்கரை ஊடகத்தை நூற்று தொன்னூற்று ஐந்து நாடுகளிலும் வாழக்கூடிய தமிழ் மக்கள் சப்ஸ்கிரைப் செய்து தங்களுடைய பேராதரவை தர வேண்டும் என்று அன்புரிமையோடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.